வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்மளுக்கு அறுபத்தி ஒன்பதாயிரம் அறுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு ஏற்றத்தில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத ஏற்றம் வந்து மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றம் சரிவாக இருக்கதா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை நூற்றி ஆறாக காணப்பட்டது. கடைசியாக ஒரு ரூபாய் விலை வந்து நூற்றி ஏழு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராம் எட்நூற்றி நாற்பத்தி எட்டாக காணப்படுது. எட்டு ரூபாய் விலை வந்து எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையானது நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்க விலையில் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்பட்டது. நூற்றி நாலு ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலில் முடிஞ்சிருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி இருபதாக காணப்பட்டது. கடைசியாக எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் எட்டு கிராமுக்கு உயர்ந்து அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, அதாவது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொட்டுச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையில நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி எட்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி நூறுலேருந்து மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்க வேலையில அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி பத்தா காணப்பட்டது. தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தா காணப்படுது. இது எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு வந்து எட்டாயிரம் எட்டாயிரத்தை தாண்டி உயர்றதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்க வேலையில நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பதாக காணப்பட்டது. எழுநூத்தி இருபது ரூபாய் விலையேற்றத்தோட அறுபத்தி மூன்றாயிரத்து இருநூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதே வேலை இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்குது. இதில் மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூன்றாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி எட்நூறுலேருந்து மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் இன்னையோட அப்டேட் படி இன்னைக்கு மேலும் வந்து மதிய நிலவரத்திலையும் ஒரு அதிரடியான ஏற்றத்தை மட்டும் தங்கத்தோட விலை பெறறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது இருபத்தி எட்டு டாலர் அதிரடியாக உயர்வை சந்தித்த காரணத்தால் இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் ஏற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகளே உள்ளது. இன்று தங்கத்தின் விலையானது மீண்டும் ஒரு புதிய வரலாற்று உச்சத்தை தொடர்ச்சியாக பெறுவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. அதே வேளையில் இன்று வரை நமக்கு இந்த வாரத்தில் ஒரு நாள் சரிவும் இரண்டு நாள் ஏற்றத்தில் காணப்படுகிறது. அதே போல் சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக குறைவாகவும் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக உள்ளது. இந்த வாரத்தில் நமக்கு சரிவு போக ஏற்றம் மட்டுமே பார்த்தால் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் நூறு கிராமின் விலையில் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்கிற ஏற்றத்தில் காணப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாக அதிரடியான ஏற்றங்களை பெறுவது அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.